தந்தை என்று அனைவராலும் போற்றப்படுகின்ற மரியாதைக்குரிய தியாகி ஐயா ஏ நேசமணி நாடார் அவர்களுடைய ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம் இன்று இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைமையகத்திலே வைத்து அனுசரிக்கப்படுகிறது. இன்றைக்கு உலகுக்கு போற்றக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு தலைவராக விளங்குகின்ற நேசமணி அவர்கள் அன்றைக்கு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது தமிழகத்திலிருந்து கேரளாவுடன் இணைக்கப்பட்டிருந்த கன்னியாகுமரி, பீர்க்குளம், தேவி தேவிக்குளம், பீர்மேடு போன்ற பகுதிகளை எல்லாம் தமிழகத்தில் இணைக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அதில் வெற்றியும் கண்டவர். இவர் இன்றைக்கு இருக்கிற சந்ததிகள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிறார். ஆகவே இவரை வணங்குவதிலே நாங்கள் எல்லாம் ஒரு புகழை ப பாராட்டுவதிலே பெருமை கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சான்றோரிடத்திலே தோன்றி இந்த தமிழகத்திற்காகவும் தமிழ் மண்ணிற்காகவும் போராடிய முக்கியமான தலைவர்களில் ஒருவராக திகழ்கின்ற நேசமணி அவர்கள் காலம் உள்ளவரை, இந்த ஞானம் உள்ளவரை பாராட்ட வேண்டிய ஒரு முக்கியமான தலைவர். நாங்கள் அதில் எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த என்பதிலே மிக பெருமை கொண்டு அவரை போற்றுவதிலே பாராட்டுவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமல்ல, இந்திய நாடார்கள் பேரமைப்பு வருங்காலத்திலே இப்படிப்பட்ட தலைவர்களை வருங்கால சந்ததிகள் தெரிந்து கொள்ளும் வகையிலே பாடத்திட்டங்களாக பள்ளி மாணவர்களுக்கு வைக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாகவும் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அரசு இதை கவனத்தில் கொண்டு இதை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கிறோம். இந்திய நாடார்கள் பேரமைப்பு மாநில பொதுச் செயலாளர் கே எஸ் மலர்மன்.